அதீதமான பணி நெருக்கடிகளை களைய வலியுறுத்தி இன்று S I R பணிகளை முழுமையாக புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் S I R பணிகள் உரிய திட்டமிடலின்றியும் உரிய பயிற்சிகள் அளிக்காமல் கூடுதல் பணியிடங்களை வழங்குவதுடன் நிதி எதுவும் வழங்காமல் அவசரகதியில் பணிகளை மேற்கொள்ள நிர்பந்தம் செய்யப்படுகிறது. இதனால் அலுவலர்களுக்கு கடும் பணி நெருக்கடிகள், மன உளைச்சல் ஏற்படுகிறது. இதனை களைய வலியுறுத்தி தமிழக தலைமை தேர்தல் அலுவலரிடம் ஏற்கனவே முறையீடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதன் பிறகுதான் பணி நெருக்கடிகள் அதிகரித்துள்ளது. சில மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் சார்நிலை அலுவலர்களை வதைப்பதை கைவிட வேண்டும். இரண்டு கட்ட இயக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதனை வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருமனதாக முடிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போராட்டத்தில் கிராம உதவியாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்பட அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களும் பி எல் ஓ பணிகளை மேற்கொள்ளும் சத்துணவு, அங்கன்வாடி உள்பட அனைத்து ஊழியர்களும் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் கூடுதல் பணிச்சுமையை கருத்தில் கொண்டு ஒரு மாத கால ஊதியத்தை மதிப்பூதியமாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளனர்.